வணக்கம். கத்தார் நகராட்சி அமைச்சர் HE Abdullah bin Hamad bin Abdullah Al Attiyah 2025ஆம் ஆண்டின் பூங்கா சேவை கட்டணங்களை நிர்ணயிப்பது தொடர்பான சில விதிகளை திருத்தியுள்ளார். இது அதிகாரப்பூர்வ அரசிதழில் வெளியிடப்பட்ட அடுத்த நாளிலிருந்து நடைமுறைக்கு வருகிறது. அறிவிக்கப்பட்டுள்ள நுழைவு கட்டணங்கள்: அல்கோர் பூங்கா பொதுமக்களுக்கு கத்தாரி ரியால் 15, 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கத்தாரி ரியால் 10, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம். விழாக்கள் போன்ற நிகழ்வுகளின் போது கத்தாரி ரியால் 50 நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. கால்நடை உணவு கட்டணம் கத்தாரி ரியால் 50. பாண்டா ஹவுஸ் பொதுமக்களுக்கு கத்தாரி ரியால் 50, 14 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கத்தாரி ரியால் 25, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம். மற்ற பூங்காக்கள் அமைச்சர் முடிவின்படி நிர்ணயிக்கப்படும். பொது நுழைவு கட்டணம் கத்தாரி ரியால் 10, 10 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு கத்தாரி ரியால் 5, மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவசம். விழாக்கள் போன்ற நிகழ்வுகளின் போது கத்தாரி ரியால் 30 நுழைவு கட்டணமாக வசூலிக்கப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள ழ ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ழ ஊடகத்திற்காக லட்சுமி ஜெயபாலன்.